யார் யாரோ வாழ்விலே சிலுவையை கண்டீரோ, சிலுவைக்காய் பணி செய்ய வாரீரோ.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே SMPM NGPM missionary இயக்கத்தின் சார்பிலே உங்கள் அனைவருக்கும் அன்பான கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை கூறி எழுந்து கட்டுவோம் வாருங்கள் என்கிற நிகழ்வுக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு பிறந்தார் என்கிற செய்தி உலக மக்களுக்கு மாபெரும் மகிழ்ச்சியை கொடுக்கிற செய்தி. அது மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்து பிறந்திருக்கிறார் என்கிற செய்தி எருசலேமில் இருந்த அன்றைய ஆட்சியாளனாகிய ஏரோதுவுக்கும் அதே போல மத தலைவர்கள், வேதபாரகர்கள், பரிசேயர்கள் போன்றவர்களுக்கு அது ஒரு கலக்கமாக இருந்தது. இதுதான் சரித்திர உண்மை. அன்பானவர்களே, யார் யார் தேவையோடு இருக்கிறார்களோ, யார் யார் வாஞ்சையோடு இருக்கிறார்களோ, கண்ணீரோடு இருக்கிறார்களோ, எதிர்பார்ப்போடு கூட இருக்கிறார்களோ, அவர்களுக்கு மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்குகிற நற்செய்தி இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பு. அது மாத்திரமல்ல அன்புக்குரியவர்களே, இருதயம் நறுங்குண்டவர்கள், காயப்பட்டவர்கள், கண்ணீரோடு இருக்கிறவர்கள் மத்தியில் ஒரு மாபெரும் குதூகலிப்பு கிறிஸ்துமஸ் நற்செய்தி. எல்லா ஹாஸ்டல் பிள்ளைகளும் கிறிஸ்துமஸ் அலங்கரிப்போட, கிறிஸ்துமஸ் ட்ரெஸ்ஸோட, ஒரு புத்தாடை அணிந்து அவங்களுக்கு ஒரு கிறிஸ்துமஸ் கிஃப்டோடு அந்த குழந்தைகள், ஆதிவாசி பிள்ளைகள் மகிழ்ந்து களிகூறதை பார்த்தா உண்மையிலேயே பரலோகத்தில் ஆண்டவர் சொல்வார், இந்த சிறியரில் ஒருவனுக்கு எவைகளை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள். உங்களில் அநேகர் இந்த ஊழியங்களுக்காக ஜெபிக்கிறீர்கள். உங்களுடைய உற்சாகமான காணிக்கைகளை நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். என் அன்புக்குரியவர்களை, நீங்கள் கொடுத்த காணிக்கைகள் மூலமாகத்தான் இந்த குழந்தைகளுக்கு துணிகளை வாங்கி கொடுத்துருக்குறோம். அதே போல் 250 மிஷினரிஸுக்கும் ஒரு மிஷினரி குடும்பத்திற்கு 3000 ரூபாய் என்றும் அவர்களுக்கு அனுப்பி ஒரு புத்தாடை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று அனுப்புவதற்கும் ஆண்டவர் உதவி செய்திருக்கிறார். இதெல்லாமே 100% பரிசுத்தமான கடவுளுடைய பிள்ளைகளுடைய ஜெபம், கடவுளுடைய பிள்ளைகளுடைய காணிக்கைகள் மூலமாக இவைகள் நடந்தது. அதற்காக நான் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனக்கு எதை செய்தீர்கள் என்று சொல்லும்போது இந்த சிறியரில் ஏழை எளிய மக்களுக்கு நம்ம என்ன செய்கிறோமோ அதை இயேசுவுக்கு செய்கிறோம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், ரஷ்யாவில் ஒரு பெரிய இராணுவ மேனேஜர், அவர் தன்னோட டியூட்டியை முடிச்சுட்டு வெளியே வந்து போயிட்டுருக்கார். அவர் வீட்டுக்கு போகிற வழியில் ஒரு பிச்சைக்காரன் ரோட்டில் எந்த வஸ்திரமும் இல்லாமல் அந்த கடுமையான குளிரில் நடுங்கி உயிர் போயிரும் போல துடித்து கொண்டிருக்கிறான். இந்த மேஜருக்கு இந்த நிகழ்வை பார்த்த உடனே அப்படியே போக மனசில், இவர் கையில் ஒரே ஒரு பெட்ஷீட் தான் இருக்குது. ஆகவே அந்த பெட்ஷீட்டை ரெண்டாக அறுத்து அவங்ககிட்ட பாதியை கொடுத்து நீ இதை போத்திக்கோ அப்படின்னு சொல்லி தன் ரூமுக்கு வராரு. ரூமுக்குள்ள வந்து கண்ணீரோட சோமன்ற, ஆண்டவரே, இப்படி மாற்று வஸ்திரம் இல்லாதபடி, ஒரு குளிராடை போர்த்தி கொள்ளக்கூடாதபடி எத்தனையோ பேர் இருக்கிறாங்களேன்னு சொல்லி கண்ணீரோட ஜெபம் பண்ணும்போது அன்பானவர்களே பாருங்க, இயேசு கிறிஸ்து அவருக்கு முன்பாக அந்த போர்வையை போர்த்திக்கிட்டு வந்து உட்கார்ந்துருந்தாராம். உடனே அவர் கேட்டார், ஆண்டவரே, நான் அந்த பிச்சைக்காரனுக்கு தானே இந்த போர்வை கொடுத்தேன், உங்களுக்கு நான் கொடுக்கலையேன்னு சொல்லும்போது இயேசு சொன்னாராம், மத்தேயு 25:44 எழுதியிருக்கு இல்லையா, இந்த சிறியரில் ஒருவனுக்கு எவைகளை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள். வஸ்திரம் இல்லாமல் இருந்தேன், எனக்கு வஸ்திரம் கொடுத்தீர்கள். உங்களுடைய ஜெபத்தினால அவருடைய கிருபையினால 458 குழந்தைகளுக்கு நம்ம வஸ்திரம் கொடுக்கிறதுக்கு ஆண்டவர் உதவி செய்தார். அது மாத்திரமல்ல, வெஸ்ட் பெங்கால், பீகார், இன்னும் பல இடங்களிலே விதவைகளுக்கு புடவை வழங்குவதற்கு ஆண்டவர் உதவி செய்தார். இப்படி நன்மை செய்வதற்காக நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சுற்றி திரிந்தார். அருமையானவர்களே, அவர் சுற்றி திரிந்தது போல இந்த கடைசி காலத்தில் உங்களால் இயன்றவைகளை செய்து இப்படி நன்மைகளை செய்திருக்கிறீர்கள். ஆண்டவர் நிச்சயமாக உங்களுடைய குடும்பங்களை இதற்கான ஆசீர்வாதத்தினாலே நிரப்புவார். அருமையானவர்களே, நம்முடைய வீடுகளில் நல்ல பலகாரங்கள் செய்கிறோம், நல்லது. நல்ல புத்தாடைகள் எடுக்கிறோம், நல்லது. என் அன்பானவர்களே, இதை தவிர்த்து தேவையற்ற அருமையானவர்களே மகிழ்ச்சிக்காக அருமையானவர்களே மதுபானங்கள், போதைப் பொருட்களை இந்த நாட்களில் எடுத்துக்கொள்வது என்பது கிறிஸ்தவ வழக்கத்தின்படி மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்துவுக்கு அது ஏற்புடையதல்ல. ஆகவே என் அன்புக்குரியவர்களே, குடும்பமாக பிள்ளைகளோட மகிழ்ச்சியாக இருங்கள். மாறாக தேவையற்ற மது வழக்கங்களுக்கு இடம் கொடுத்து இந்த மகிழ்ச்சிகரமான நாளை ஒரு துக்க நாளாக மாற்றி விடாதிருங்கள். அருமையானவர்களே, ஆண்டவர் தாமே உங்களுக்கு அப்படிப்பட்ட பாக்கியத்தை தேவன் கொடுப்பாராக. என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய பாரத நாட்டிலே இந்த இயேசு கிறிஸ்துவை பற்றி இன்னும் தெரியாத மக்கள் 148 கோடி ஜனங்க இருக்காங்க. அருமையானவர்களே, இவங்க எல்லாருக்கும் பெத்லகேமில் ஒரு இரட்சகர் பிறந்திருக்கிறாரு அப்படிங்கிற செய்தி அன்றைக்கு தேவதூதர்கள் பரலோகத்திலிருந்து இறங்கி வந்து சொன்னாங்க இல்லையா? இன்றைக்கு தேவதூதர்களாக நீங்களும் நானும் தான் இந்த நாட்டுக்கு இயங்க வேண்டும். ஆகவே மிஷினரிகளை அனுப்புகிற பணிகளிலே நீங்கள் ஈடுபடுங்க. ஒரு மிஷினரிக்கு மாதம் 3000 ரூபாய், ஒரு ஆதிவாசி குழந்தை படிக்க வைக்கிறதுக்கு 600 ரூபாய், முழுமையாக பொறுப்பெடுக்கிறதுக்கு 1200, ஆதிவாசி குழந்தைகளை படிக்க மிஷினரிகளுடைய குழந்தைகளை படிக்க வைக்கிறதற்கு 1000 ரூபாய். அருமையானவர்களே, நீங்கள் கொடுக்கிற ஒவ்வொரு காணிக்கைகள் மூலம் பரலோகத்தில் உங்களுக்கு மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கிறது மாத்திரமல்ல, உங்களுடைய பெயர்கள் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்படணும்னு சொல்லி தினம் தினம் ஜெபம் பண்ணுறோம். உங்களுடைய குடும்பம், உங்களுடைய தொழில், உங்களுடைய வீட்டில் வளர்ந்து வருகிற பிள்ளைகள் சந்ததி சந்ததியாய் ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும் சொல்லி ஒவ்வொரு நாள் காலை 4:30 மணியிலிருந்து காலை 8, 8:30 மணி வரையிலையும் உங்களுக்காக ஜெபம் பண்ணுறோம். நிச்சயமாக நிச்சயமாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஆண்டவர் கொடுத்து போன கடைசி கட்டளையில் எல்லாரும் ஈடுபடுவோம். முதலாவது வந்த இயேசு கிறிஸ்து ரட்சகராக வந்தார். இதோ நான் நியாயாதிபதியாக வரப்போகிறேன்னு சொல்லியிருக்கார் இல்லையா? நம்ம யாரும் அவரை சந்திக்கும் போது வெறுங்கையோடு போகவே கூடாது, ஒரு கூட்ட ஆத்மாக்களோடு கூட போவோம். என் அன்பானவர்களே, இன்றைக்கு நம்ம நாட்டில் பொல்லாத ஆவியினால் அலக்களிக்கப்பட்டு ஏராளமானவர்கள் தவித்து கொண்டிருக்கிறார்கள். ராஜஸ்தானில் மோனிகா என்கிற ஒரு சகோதரி பிசாசு பிடியினால் அவதி பெற்று மிகவும் தவித்து கொண்டிருந்தார்கள். இரவு நேரங்களிலே தூங்க முடியாது. பல நேரங்களில் அவருடைய பக்கத்தில் வந்து ஒரு பாம்பு படுத்திருக்கும். பல மந்திர தந்திரங்களுக்கு போனாங்க. அருமையானவர்களே, வாழ்க்கையிலே பயங்கர தோல்வி, மனச்சோர்வு, என் அன்புக்குரியவர்களே, பிறந்த குழந்தைகள்லாம் இறந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சாபக்கேடான நிலைகளிலே என்ன செய்வது என்று சபித்து கொண்டிருக்கும் போதுதான் பெத்லகேமில் பிறந்த இயேசு கிறிஸ்து உனக்காக உன் சாபத்தை எல்லாம் எடுத்து போட்டிருக்கிறார் என்கிற செய்தி அவருடைய சிநேகித மூலமாக சொல்லப்பட்டுச்சு. அதன் பின்பு இந்த இயேசுவின் மேலே குடும்பமாக விசுவாசம் வைக்க ஆரம்பித்தார்கள். இதன் விளைவாக முழு குடும்பமும் விடுதலை பெற்று இன்றைக்கு கர்த்தருக்கு மகிமையாக சாட்சியோடு கூட ஒரு கை குழந்தையை அரவணைத்து கொண்டிருக்கிறார்கள். என் அன்புக்குரியவர்களே, இந்த மாபெரும் செய்தி அருமையானவர்களே, நம்முடைய நாட்டில் இருக்கிற ஒவ்வொருவராலும் விரும்பப்படக்கூடிய செய்தி. இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை பார்த்தீங்கன்னா ஏதோ இந்துக்கள் மாத்திரம், கிறிஸ்தவர்கள் மாத்திரம் இல்லை, எல்லா இன மக்களுமே என்னை பொறுத்த வரைக்கும் கொண்டாடுறாங்க. எல்லா வீடுகள்லையும் இன்றைக்கி ஒரு சிறப்பு பலகாரங்கள் பண்ணியிருப்பாங்க பார்த்துக்குங்க. என் அன்புக்குரியவர்களே, இப்படி எல்லாருக்கும் பிடித்த பண்டிகை. ஏன்னா இயேசு பிரான் பரலோகத்தை விட்டு கீழே இறங்கி வந்த ஒப்பற்ற தேவகுமாரன், மனித குலத்துக்கு தேவன் கொடுத்த ஒப்பற்ற பரிசு. அது மாத்திரமல்ல, மனிதர்களாகிய நம்ம ஒவ்வொருவர் மேலேயும் அளவு கடந்த அவருடைய கிருபையை, அவருடைய இரக்கத்தை பெருக பண்ணின ஒரு அருமையான நாள். என் அன்புக்குரியவர்களே, உங்களில் ஒவ்வொருவரும் ஏறெடுக்கிற ஜபம் காணிக்கையின் விளைவாக நம்முடைய பாரத நாட்டில் 840 கிராமங்களில் இதுவரையிலே சபைகளை உருவாக்கி சுமார் 8444 பேர் முதல் தலைமுறை கிறிஸ்தவர்களாக இயேசுவை ஆராதிக்கிறார்கள். 55 இடங்களில் ஆலயங்கள் கட்டி பிரதிஷ்டை செய்திருக்கிறோம். 15 இடங்களில் வேலை நடந்து கொண்டிருக்கிறது. என் அன்புக்குரியவர்களே, இன்னும் ஒரு 80 இடங்களில் அஸ்திவாரங்கள் போட்டு ஸ்பான்சர் வருவாங்கன்னு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கோம். நிறைய மிஷினரிகள் நம்மோட இணையரே காத்திருக்காங்க. ஆதிவாசி பிள்ளைங்க படிக்கிற காத்திருக்காங்க. நீங்கள் கூடுதலாக கொடுத்தீங்கன்னா கூடுதலாக மிஷினரி அனுப்போம். கூடுதலாக ஜெபம் பண்ணிங்கன்னா நிறைய ஆத்மாக்கள் ஆண்டவர் தருவார். அருமையானவர்களே, நம்ம நிறைய தரித்திரர்களுக்கு நம்மால் இயன்ற உதவிகளை செய்து நாமத்தை மகிமைப்படுத்த முடியும். அருமையானவர்களே, SMPM இயக்கத்தினுடைய பொருளாதார தேவைக்கு நாங்கள் எந்த ஒரு வெளிநாட்டுக்கும் போகிறதில்ல. இந்தியாவில் இருக்கிற இந்திய கிறிஸ்தவர்களிடத்தில் இந்த தேவைகளை சொல்லுகிறோம். மாதந்தோறும் ஆத்ம சவால் என்கிற ஒரு பத்திரிக்கை அனுப்புகிறோம். இது உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் அனுப்புனீங்கன்னா உங்களுடைய வாட்ஸ்அப்புக்கு அது அனுப்பப்படும். கர்த்தருடைய வருகைக்கு நீங்கள் ஆயத்தமாக இருக்கிறதுக்கு இந்த பத்திரிக்கை ரொம்ப உதவியாக இருக்கும். ஆண்டவர் தாமே இந்த கிறிஸ்துமஸ் காலங்களை நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. பெத்லகேம் பாலகனுடைய நிறைவான ஆசீர்வாதம் உங்களுடைய வீடுகளிலே எப்பொழுதும் நிரம்பி தங்கியிருப்பதாக. என் அன்புக்குரியவர்களே, இந்த தொலைக்காட்சி நிகழ்வுகளிலே பார்த்து பலர் எங்களுக்கு காணிக்கை அனுப்புங்க, வட இந்தியாவில் ஊழியம் செய்கிறோன்னு சொல்லி கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட ஃபோனில் கேட்குறாங்க. அருமையானவர்களே, நான் உங்ககிட்ட சொல்கிறதெல்லாம் நீங்கள் வாருங்கள், வடமாநில ஊழியங்களை வந்து பாருங்கள், இயேசு நடப்பிக்கிற கிரியைகளை பாருங்கள். அதன் பின்பு ஊழியங்களை ஆதரிக்கிறது என்பது உங்களுடைய இதய தீர்மானமாக இருக்கட்டும். என் அன்புக்குரியவர்களே, இந்த இயக்கத்தின் அக்கௌண்ட்ஸ் நம்பரை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். Nehemiah New Generation Partaker Movement, State Bank of India, account number 42 17 80 20 691, IFSC code SBIN0061767. அதே போல் Salvation Mission Partaker Movement SMPM, Canara Bank Selaiyur branch, account number 120034549490, IFSC code CNRP0005652. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய திருச்சபை ஒழுங்குபடி கிறிஸ்துமஸ் பிறந்தாலே அதுக்கு அடுத்து வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை குடும்ப ஞாயிறு என்று ஆராதிப்பார்கள். காரணம் என்னவென்றால், இயேசு கிறிஸ்து பிறந்த பின்பு 8ஆம் நாளிலே அவர் தேவாலயத்துக்கு எடுத்து செல்லப்பட்டார் என்று வேதவசனம் சொல்கிறது. அருமையானவர்களே, யூதர்களுடைய முறைமையின்படி அவர் தேவாலயத்துக்கு சென்ற நாள். ஆகவேதான் அருமையானவர்களே குடும்ப ஞாயிறு என்று சொல்லி இந்த நாளை ஆராதிப்பார்கள். என் அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலே இந்த குடும்பம் என்பது இறைவன் மனிதனுக்கு கொடுத்த ஒரு கிஃப்ட் என்கிற பொருளிலே சில குறிப்புகளை நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அருமையானவர்களே, உலகிலே மாபெரும் பணக்கார அரசர் என்று சொல்லக்கூடியவர் சாலமோன். பார்த்துக்குங்க, அவர் வீட்டில் இருந்த நகை, அவர் வீட்டில் இருந்த வெள்ளி அளவுக்கு இன்றைக்கு உலகில் எந்த நாட்டிலையும் கிடையாது. அவ்வளோ பெரும் பணக்காரர். அவர் என்ன சொல்கிறார் பாருங்க, வீடும் ஆஸ்தியும் பிதாக்கள் வைக்கும் சுதந்திரம், ஆனால் புத்தியுள்ள மனைவியோ கர்த்தர் அருளும் இது. இது அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்துக்குங்க. என் அன்புக்குரியவர்களே, ஆமாம், உண்மையான ஒரு மனைவி, ஆமாம், அந்த அந்த புருஷனுக்கு வந்து மகிமையான கிரீடம் பார்த்துக்குங்க, அது கர்த்தர் அருளும் ஈவு என்று சொல்கிறாரு. இதே சாலமோன் இதே 19 அதிகாரம் 13 வசனத்தில் சொல்லும்போது என்ன சொல்கிறாருக்கு, முந்தின வசனத்தில், மனைவியின் சண்டைகள் வீட்டில் ஓயாத ஒழுக்கு. அப்படின்னா மழை பெஞ்சா தண்ணியெல்லாம் வீட்டுக்குள்ளே வரும்ல, அந்த மாதிரி எதற்கெடுத்தாலும் வாக்குவாதம் பண்ணுவது, விதண்டாவாதம் பேசுவது. என் அன்புக்குரியவர்களே, இது சில சகோதரிமார்களுக்கு அப்படிப்பட்ட மனநிலை இருக்கிறது. நாம் அதை மாற்ற வேண்டும். பொதுவாக குடும்பத்தின் தேவைகள் இருக்கும், பிள்ளைகளுடைய படிப்பு தேவைகள் இருக்கும், இன்னும் பொம்பளை பிள்ளைகள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செலவினங்கள் இருக்கும். சில நேரங்களோட எதிர்காலங்களுக்காக கூட சேர்க்க வேண்டியது இருக்குது. இது தாய்மார்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பொறுப்பு உண்மைதான். ஆனால் அதை நீங்கள் ஜெபம் பண்ணி மிகுந்த ஞானத்தோடு அதை உங்கள் கணவருக்கு சொல்ல வேண்டிய நேரத்தில் சொல்லணும் பார்த்துக்குங்க. என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளை, நிறைய நேரங்கள் அதை மாத்திரம் சொல்லிக்கிட்டு இருந்தால் அந்த வீடு ஓயாத ஒழுக்குன்னு சொல்லி எழுதியிருக்கு. இன்னும் நம்ம நாட்டில் மாபெரும் அறிஞர்லேயே திருவள்ளுவர் ரொம்ப நடைமுறையில் சொன்னவர். அவர் என்ன சொல்கிறாரு, இந்த இல்லறத்தை பற்றி சொல்லும்போது சில வேடை கொஞ்சம் இடித்து சொல்லுங்கள் அப்படிங்கிறாரு. இந்த கரகரன்ற நச்சரிப்புங்கிற வேற, இடிப்புன்றது வேற. அப்படின்னா என்னென்னா, கொஞ்சம் ஒரு லேசாக தட்டு தட்டி இத்தனை நாள் சொல்லிகிட்டு இருக்கிறனால இந்த ஒரு குறிப்பிட்ட தேவைக்காக ஏன் உங்களுக்கு மனதெல்லாம் போச்சு, கொஞ்சம் நாசுக்கா கேட்டிங்கன்னு சொன்னால் அந்த காரியங்கள் ஈஸியாக நடக்கும் பார்த்துக்குங்க. என் அன்புக்குரியவர்களே, இதே சாலமோன் தன்னுடைய நாளின் கடைசி காலங்களில் முதிர் வயதாக இருக்கும்போது என்ன சொல்கிறாரு, பிரசங்கி 9:9 சூரியனுக்கு கீழே கடவுள் ஒவ்வொரு மனிதனுக்கு சில நாட்களை நியமித்திருக்கிறார். இது மாயையான நாள் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த மாயையான நாளில் நீ நேசித்திருக்கிற மனைவியோட நீ இந்த நிலையில்லாத ஜீவ வாழ்வை அனுபவி. சரியா? ஒவ்வொருவரும் பார்த்தீங்கன்னா நமக்குன்னு தேவன் தந்திருக்கிற லைஃப் பார்ட்னர் ஒரே ஒரு மனைவி தான்.
அருமையானவர்களே, அதை தவிர வேறு எதையும் நீங்கள் ஒரு வினாடியும் நினைக்கக்கூடாது. ஏன்னா ஆண்டவர் தெளிவாக சொல்கிறாரு, இது ஒரு மாயையான காலம். இந்த காலத்தில் தேவன் தந்திருக்கிற உன் மனைவியோட நிலையில்லாத இந்த ஜீவ வாழ்வை அனுபவி. இந்த ஜீவனுக்குரிய வாழ்விலே சூரியனுக்கு கீழே நீ படுகிற எல்லா பிரயாசத்திலையும் உனக்கு கிடைச்ச ஒரே பங்கு இந்த மகிழ்ச்சி தான் அப்படிங்கிறார். என் அன்புக்குரிய ஆண்டுடைய பிள்ளைகளே, நிறைய வீட்டில் இந்த குடும்பன்றது நரகமாக இருக்குது. எனக்கு தெரியும் பார்த்துக்க, அதனால் நான் சொல்கிறேன். என் அன்புக்குரியவர்களே, நரகமாக இருக்கிறதுக்கு தேவன் குடும்பத்தை படைக்கவே இல்லை. என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு திருமணமாகி தேவனின் கிருபையினால கிட்டத்தட்ட 35 ஆண்டு காலம் தாண்டி முடிச்சிட்டேன் பார்த்துக்குங்க. இந்த 35 ஆண்டு காலமும் இந்த இல்லறம் என்பது தேவன் தந்த கிஃப்ட் அப்படின்றத நினைத்து நான் தினமும் கர்த்தரை மையப்படுத்தி தான் இருக்கிறேன். ஏன்னா எல்லா விதத்துலேயும் வாழ்வில உயர்வு தான் பார்த்துக்குங்க. ஆவிக்குரிய ஜீவியத்திலும் உயர்வு, அதே மாதிரி உலக பிரகாரமான ஜீவியத்திலும் உயர்வு. நான் இதை பெருமைக்காக சொல்லவில்லை. என் அன்புக்குரியவர்களே, இது எல்லாருக்குமே தேவன் கொடுத்த ஒரு மாபெரும் கிஃப்ட், ஈவு பார்த்துக்குங்க. அருமையானவர்களே, இது எப்போ ஆண்டவர் செய்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, கடவுள் இந்த உலகத்தை படைத்தார், எல்லா ஜீவன்களையும் ஆதாம்கிட்ட கொண்டு வர்றாரு. இந்த ஆதாம்கிட்ட எல்லா ஜீவனும் வரும்போது எல்லாமே ஜோடி ஜோடியாக வருது. ஆனால் ஆதாம் மட்டும் தனியாக உட்கார்ந்துட்டு இருக்காரு. அப்போ தான் கடவுளுக்கு ஒரு ஐடியா தோணுது, மனிதன் தனிமையாக இருக்கிறது நல்லது அல்ல. ஆமாம், எல்லா ஜீவன்களும் ஜோடியாக இருக்கும்போது இவன் இவன் கஷ்டத்தை யார்கிட்ட சொல்ல முடியும்? அவரோட பகிர்ந்து கொள்றான். ஓகே, அவர் கடவுள் இல்லை. ஆமாம், ஒரு மனுஷன் அவருடைய எல்லா மன பாரங்களையும் ஒரு மனுஷியோட தான் பகிர்ந்து கொள்ள முடியும் பார்த்துக்குங்க. என் அன்புக்குரிய ஆண்டுடைய பிள்ளைகளை, ஆகவே கடவுள் மனுஷன் தனிமையாக இருக்கிறது நல்லதில்லை என்று கண்டு அவனுக்கு ஏற்ற துணையாக இருக்கிறதற்காக தேவனால் படைக்கப்பட்ட கொண்டு கொடுத்த கிஃப்ட் தான் மனைவி பார்த்துக்குங்க. நான் ஒரு கோயிலில் பேசிக்கிட்டு இருந்தேன். அந்த தம்பி அழுதுகிட்டே இருந்தான். ஆராதனை முடிஞ்ச உடனே போய் அவன்கிட்ட பேசினேன், தம்பி ஏன் அழுகுறீங்க அப்படின்னா, அண்ணா நீங்கள் சொன்னீங்க குடும்பம் ஒரு பொக்கிஷம், அது கடவுள் கொடுத்த பரிசுன்னு சொன்னீங்க, நான் அதை இழந்துட்டானே அப்படின்னா. ஏன் தம்பி உனக்கு சின்ன வயசு தானே, ஏன் இழந்தேன்னு கேட்டால், நான் ஒரு டிரைவர், நான் குடிப்பேன், வீட்டுக்கு வந்து அடிப்பேன் பார்த்துக்குங்க. அவள் ரொம்ப நல்ல பிள்ளை, ஆனால் நான் அடிப்பேன். அடித்ததுனால அவள் ஒரு நாள் கோவப்பட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டான். அவள் போய் அடுத்த நாள் எனக்கு ஆக்சிடெண்ட், என்னோடய காலெலாம் பலவீனமாகி நடக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு போராடி இப்போ தான் கோயிலுக்கு வந்திருக்கேன், சுகமாக இருக்கேன். ஆனால் இன்னும் என்னுடைய மனைவியோட நான் இணையணும்னா நான் தான் தூக்கி போட்டேன் பார்த்துக்குங்க. என் அன்பானவர்களே, குடும்பம் கடவுள் ஒவ்வொருவருக்கும் தந்த பொக்கிஷம், கிஃப்ட், பரிசு, அதை காத்துக்கொள்ள வேண்டும். இதை பவுல் சொல்லும்போது இந்த குடும்பம் ஒரு கண்ணாடி கூண்டு போனதுன்றாரு. இந்த கண்ணாடியை பார்த்தீங்கன்னா பக்குவமாக தூக்கணும் பார்த்துக்குங்க. கீழே வைக்கும்போதும் பக்குவமாக வைக்கணும். அதே மாதிரி நீங்கள் தூக்கும்போது எங்கேயா பார்த்துட்டு தூக்கணும்னா சைடில் இடித்து உடஞ்சி போயிடும். என் அன்புக்குரியவர்களே, இப்படி தான் நிறைய நேரங்களில் இல்லறம் நடந்துக்கிட்டு இருக்கு பார்த்துக்கிட்டு. இது ஒரு பொக்கிஷம். இந்த குடும்ப பொக்கிஷத்தை ஒரு மண்பாண்டத்தில் கடவுள் வச்சு கொடுத்துருக்கிறாரு. இந்த மண்பானையை கோவத்தில் வேகமாக தூக்குனா தலை மட்டும் தனியாக பிச்சுட்டு வந்துடும் பார்த்துக்குங்க. அதை பக்குவமாக செய்ய வேண்டும் என் அன்புக்குரியவர்களே. ஆகவே இல்லறத்தை மிகவும் பக்குவமாக கையாள வேண்டும். இந்த கிஃப்ட் சொல்கிறோம்ல, ஃபேமிலி காட்ஸ் கிஃப்ட் அப்படின்ட்டு, இதில் நமக்கு என்ன ஒரு பெருமைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த குடும்பம்னு ஒன்று வந்ததுக்கப்புறம் தான் அந்த சொசைட்டியை நம்ம கனம் பண்ணுது பார்த்து. அது வரைக்கும் மொட்டை பையன் அப்படின்னுவாங்க இல்லை, ஆதார் கார்டு கொடுத்துருவாங்க, ஆனால் ரேஷன் கார்டு வந்து குடும்பத்துக்கு தான். சரிதானா? என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளை, குடும்பம் தான் ஒரு சமூக அந்தஸ்தை கொடுக்குது. அப்புறம் இன்னொன்று பாருங்கள், இந்த குடும்பம் தான் நமக்கு வந்து இந்த வருங்காலத்தை சந்ததியை உருவாக்குதுல்ல. இன்னாருடைய மகன் இல்லை இன்னாருடைய பேரன் அப்படி சொல்லுவாங்கல்ல. என் அன்புக்குரிய அப்படின்னா குடும்பம் வந்து நமக்கு காலங்காலமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சந்ததியை உருவாக்கி நம்மை குறித்து பேச வைக்கிறது. ஆகவே இந்த குடும்பம் என்பது மாபெரும் கிஃப்ட் பார்த்துக்குங்க. அருமையானவர்களே, சமீப காலமாக இந்த வீடியோ வலைதளங்களில் இந்த குடும்பம் என்பது வெறும் சிற்றின்பம் தான் அப்படின்ற மாதிரி குறித்து என்ன பண்ணுறாங்கன்னா, அதை வந்து இல்லறம் இல்லாமலேயே லிவிங் கெட் டுகெதர் மூலமாக நம்ம உருவாக்கிக்கிடலாம். அதே மாதிரி ஆணோட ஆண் பெண்ணோட பெண் இணைந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி நிறைய வலைதளங்கள் இப்படி போதிக்கப்படுது. இது நிறைய வாட்ஸ்அப்லேயே இருக்குது. அருமையானவர்களே, இது தேவனுக்கு அருவருப்பானது. ஏன் அருவருப்பானது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கடவுள் படைக்கும்போது ஆணும் பெண்ணுமாக தான் படைத்தாரே தவிர அவனுக்கு அன்னைக்கு இன்னொரு ஆணை கையில் கொண்டு கொடுத்துருக்கலாம்ல, இன்னொரு மிருகத்தை கொண்டு கையில் கொடுத்துருக்கலாம்ல. அவனுடைய சாயலிலே அவனுடைய உடலிலிருந்து அவர் உருவாக்கி கொடுத்தாருன்னு சொல்லி எழுதியிருக்கு பார்த்துக்குங்க. என் அன்புக்குரிய ஆண்டவருடைய பிள்ளைகளே, தேவனுக்கு அருவருப்பான காரியங்களை ஈடுபட்டோம்னா மனசுல நிம்மதி இருக்காது. கடங்காலத்தில் ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி பேப்பரில் வாசித்தேன், ஒரு 36 வயசு நல்ல அழகான வாலிப பிள்ளை சில சினிமாவில் நடித்தவன் திடீர்னு சூசைட் பண்ணிட்டேன். ஏன்னா அவளுக்கு கல்யாணம் ஆகலே, குழந்தை இருக்குது. அவள் எழுதின கடிதத்தில் என்னன்னா, என்னுடைய தவறான வாழ்க்கை என் பிள்ளையும் பாதிச்சிருமோ அப்படிங்கிறத பயந்து கல்யாணமாகாமலே குழந்தை பெற்றெடுத்திருக்கிற எனக்கு மனசாட்சி பதில் சொல்ல முடியல. ஏன்னா பணம் இருக்கு, ஆனால் மனசாட்சி பதில் சொல்ல முடியல. நம்ம எல்லாருக்குமே மனசாட்சி இருக்கு, அதை தயவு செய்து யாருமே மறுக்காதிருங்கள். என் அன்புக்குரியவர்களே, இந்த குடும்பம் என்பது கொய்னோனியா லவ் அப்படின்னுவாங்க. அப்படின்னா பிரதிபலன் பாலாமல் எதிர்பார்க்க லவ் அன்பு கூறுறது பார்த்துக்குங்க. கணவன் மனைவி உறவு என்பது ஒரு பிள்ளைக்கும் தாய்க்கும் இருக்கக்கூடிய தொப்புள் கொடி உறவு போல. அண்மையானவர்களே, இந்த தொப்புள் கொடி உறவை எங்கேயா பயக்க முடியுமா? யோசித்து பாருங்க. ஆகவே தான் இவங்க ரெண்டு பேருமே ஒருவருக்கு ஒருவர் மனப்பூர்வமாக எதிர்பார்ப்பு இல்லாமல் லவ் அன்பு கூறணும் பார்த்துக்கு. நிறைய பேர் என்ன நினைக்கிறேன்னா, நீ எனக்கு பழைய சோறு தானே தர, நான் உனக்கு புளிச்சு போன கஞ்சி ஊறாங்க அப்படின்றது பார்த்துக்கு. என் அன்புக்குரியவர்களே, ரெண்டு பேருமே நலனாக எங்களை மட்டும்தான் தேடணும் பார்த்துக்குங்க. இந்த பைபிளில் தெளிவாக எழுதியிருக்குது, நீங்கள் ஒருவருக்கொருவர் அன்பு கூறுங்கள் சொல்லி இந்த வசனம் எழுதியிருக்கு. என் அன்புக்குரிய இந்த அன்பு கூறுதலில் பார்ப்பதுன்னா தெய்வ பயத்தோட அன்பு கூறுங்கள். அருமையானவர்களே, இந்த தெய்வ பயத்தோட நம்ம அன்பு கூறுறதுனால என்ன நடக்கும்னா, அந்த வீடு ஒருவருக்கொருவர் டீச்சிங் சென்டராக இருக்கும். இந்த ஃபேமிலின்றது பார்த்தீங்கன்னா ஒருவருக்கொருவர் லேர்ன் கற்றுக்கொள்கிற இடம், இதில் குழந்தைகளும் கற்றுக்கொள்ளக்கூடிய இடம் பார்த்துங்க. ஆகவே தான் அன்புக்குரிய இந்த வீடு ஆமாம், கடவுள் தந்த வீட்டில் எதிர்பார்ப்பு இல்லாமல் அன்பு கூறும்போது தெய்வ பயம் இருக்கும். அருமையானவர்களை, ஒருவருக்கு ஒருவர் போதிக்கிறவர்களாக இருப்போம். இன்னொன்று பாருங்கள், ஒருவருக்கு ஒருவர் 100% உத்தமமாக இருக்கணும். ஆமாம், உத்தமன்றது தாம்பத்திய உத்தமம் மாத்திரம் இல்லை, பண விஷயத்தில் உத்தமம் பார்த்துக்குங்க. குடும்ப செலவாக இருக்கட்டும், கடன் வாங்குறதா இருக்கட்டும், கணவன் மனைவிக்குள்ளே ஒளிவு மறைவு இல்லாமல் இருக்கணும் பார்த்துங்க. அந்த வீடு தான் ஆசீர்வாதமாக இருக்கும். இன்னும் கேட்டிங்கன்னா, என்னை கேட்டால் பிள்ளைகளோடு கூடவும் அதை நம்ம பகிர்ந்து கொண்டோம்னா பிள்ளைகளுக்கும் நல்ல மனசாட்சியோட பிள்ளைகள் வளருவாங்க. சம்பாத்தியம் பண்ணணும், அது பிரயோஜனமான முறையில் செலவு பண்ணணுங்கிற பொறுப்புணர்வு குடும்பத்தில் குழந்தைகளுக்கு உருவாகிரும். ஆகவே என் அன்புக்குரியவர்களே, உத்தமம். அப்புறம் வீட்டில் சாட்சியை காத்துக்கொள்வது. அருமையானவர்களே, வீட்டில் குழந்தைகளுக்கு மனைவிக்கு நடைமுறை அனுபவங்களை தெளிவாக உட்கார்ந்து புரிய வைக்கிறது பார்த்துக்குங்க. விதமான காரியங்களை செய்தோன்னா உண்மையிலேயே குடும்பம் தேவன் நமக்கு தந்த கிஃப்ட். இன்றைக்கும் யூதர்கள் பார்த்தீங்கன்னா தங்களுடைய ஆண் பிள்ளைகளை சிறந்த திறனாளிகளாக உருவாக்கணுங்கிறதுக்காக அவங்களுக்கு நிறைய இந்த மேத்ஸ் நாலேஜை நிறைய கொடுத்துருவாங்க. அது மாத்திரமில்லை, கர்த்தர் மேலே வைராக்கியம் இருக்கணுங்கிறதுக்காக உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே ஷேமான்ற வேடை சொல்லி உருவாக்குவாங்க. கடைசியாக என்ன நினைப்பாங்களா தெரியுமா? ஒவ்வொரு யூதனும் அவன் பிள்ளைய எங்கேயும் அடிமையாக இருக்கக்கூடாது, மாறா ஒன்றும் முதலாளியாக இருக்கணும், இல்லைன்னா முதலாளிக்கு அடுத்த இடத்துல இருக்கணும். இன்றைக்கி உலகம் எங்கில இருக்கிற தொழில் அவங்கக்கிட்ட தான் இருக்குது. பெரிய பெரிய நிறுவனங்களில் ஒன்று தொழில் அதிபராக இருப்பாங்க, இல்லைன்னா செகண்டராக இருப்பாங்க பார்த்துங்க. என் அன்புக்குள்ள ஏன் சொல்கிறேன்னா, இன்றைக்கி நிறைய பேர் குடும்பம் வந்து நம்ம பிள்ளைகளை பிஸ்னஸில் ஈடுபடுத்தணும்னா ரொம்பவே யோசிக்கிறேன், ஏன்னா டென்ஷன் அப்படின்னு சொல்லி. என் அன்புக்குரியவர்களே, அப்படி பிஸ்னஸில் சம்பாதிச்சாதான் நீங்கள் நிறைய தான தர்மம் பண்ண முடியும். சம்பளம்னா கொஞ்சம் தான் வரும், அது குறிப்பிட்ட அளவு தான் பார்த்து, அதுவும் தேவை தான். ஆனால் என் அன்புக்குரியவர்களே, ரிஸ்க் எடுத்து நம்ம செய்யணுன்றது ஒவ்வொரு யூதனுடைய ஒரு காரியம். அதனால தான் ஒவ்வொருடைய கையிலையும் குடும்ப தொழில் இருக்கும் பார்த்துக்குங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா தகப்பனுக்கு இந்த பொம்பளை பிள்ளைகளை குறித்த யூதனுக்கு அதிகமான ஒரு பாவனை இருக்குமா. ஏன்னா ஒரு யூதன் இந்த சீராக்குன்னு ஒரு ஆகமம் இருக்குது, அதில் 43ஆம் அதிகாரத்தில் 9லேருந்து 11 வரைக்கும் ஒரு யூதன் தினமும் அவன் வீட்டில் என்ன ஜெபம் பண்ணுவான்னா, தந்தை தன் மகளுக்கு தெரியாமல் அவளை பற்றி விழிப்பாய் இருப்பார், அவளை பற்றிய கவலை அவருடைய உறக்கத்தை விருட்டி அடைக்கிறது, இளமையிலேயே அவளுக்கு திருமணமாகாமல் போய்விடுமோ எனவும், திருமணம் ஆன பின் அவள் வெறுக்கப்பட்டு ஆகிவிடுவாளே எனவும் அவர் கவலைப்படுகிறார். கன்னி பருவத்திலே அவள் கெட்டுப்போகாதபடியும், தம் வீட்டிலே கருவுற்றல் ஆகாதபடியும், கணவுடன் இருக்கும்போது நெறி தவறாதபடியும், திருமணமான பின் மலடி ஆகாதபடியும் அவர் கவலையாக இருக்கிறார், அதற்காக ஜெபிக்கிறார் என்று எழுதியிருக்கிறது. என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய வீட்டில் பொம்பளை பிள்ளைகளை குறித்து நமக்கு இன்னைக்கு எப்படிப்பட்ட பாரம் இருக்குங்கிறத கொஞ்சம் யோசிங்க. நிறைய ரொம்ப ஓவர் ஃப்ரீடம் கொடுத்து பிள்ளைகள் என்ன பண்ணுறாங்கன்றத நிறைய குடும்பங்களுக்கு தெரியறதில்லை. என் அன்புக்குரியவர்களே, அன்றைக்கு யாக்கோபு வீட்டில், ஆமாம், அவங்க வீட்டில் 13 பிள்ளைங்க இல்லை, ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை. ஆமாம், 13 பேருக்கு ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை. ஆனால் ரொம்பவே அன்பாக தான் வச்சுருந்தாங்க தேனால. ஆனால் 13 வயசில் வீட்டை விட்டு தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸை பார்க்குறதுக்காக, நாட்டை பார்க்குறதுக்காக தனியாக போன ஏன் ஒரு அண்ணன் கூட போயிருக்கலாம்ல, ஏன் அவன் அம்மா அப்பாவை யாராவது கூப்பிட்டு போயிருக்கலாம்ல. ஆமாம், அம்மா அப்பா கூட இருந்தால் இஷ்டத்துக்கு போக முடியாதுல்ல, அண்ணன் கூட வந்தாச்சுன்னா இஷ்டத்துக்கு பார்க்க முடியாது. ஆகவே என் அன்பானவர்களே, இப்படி தனித்து போய் கண்டவங்க கூட பழகி பெரிய கலவரம் இல்லை. சமீபத்தில் பொள்ளாச்சியில் நிறைய வாலிப பிள்ளைகளை சில இளைஞர்கள் சீரழிச்சு கடைசியில் இந்த பொம்பளை பிள்ளைங்க எங்களை தங்கச்சின்னு தான் கூப்பிடுவாங்க, அதனால தான் நம்பி வந்தோம், நாங்களும் அண்ணா அண்ணான்னு தான் கூப்பிட்டோம், இன்னைக்கு எங்கள் ட்ரெஸ்ஸை கழட்ட சொல்கிறாங்களா அண்ணா. அன்பார் நல்லா கவனிச்சிங்க நண்புக்குரியவர்களே, கூட பிறந்தவங்க மாத்திரம்தான் அண்ணன், கூட பிறந்தவங்க மாத்திரம்தான் தங்கச்சி, வேறு யாரும் கிடையாது. மற்றவெல்லாம் நாடகம். இதுக்கு நிறைய பேர் உங்களை விட்டு கொடுத்துட்றீங்க, தங்கச்சி அண்ணா. நோ, என் அன்புக்குரியவர்களே, வஞ்சக திட்டங்கள். தேவனுடைய பிள்ளைகளை, இந்த தீனா இப்படி தான் வீட்டை விட்டு போய் பெரிய கலவரம் இல்லை, நம்ம பைபிளை வாசிக்கிறோம். அதே 34வது நேரத்தை வாசித்து பாருங்க, அந்த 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 ஒரு ஒரு குடும்பமே கம்ப்ளீட்டாக அழிச்சிட்டாங்களே. இல்லை, இன்றைக்கும் நம்ம தருமபுரியில் ஒரு லவ் மேரேஜில் ஒரு கிராமத்தை சுத்தமாக நெருப்பு வச்சு கொளிச்சிட்டாங்கல்ல, அதெல்லாம் நான் சொல்ல விரும்பலை. ஆகவே பொம்பளை பிள்ளைகளை நண்பானவர்களை மிகவும் கட்டுப்பாடோட அம்மா அப்பாவுக்கு கீழ்ப்படிந்து, ஆமாம் ஜவுளி கடைக்கு போனாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போனாலும் சரி, அம்மா அப்பாவுடைய அனுமதியோட அம்மா அப்பாவோட செய்கிறது தான் உங்களுக்கு சேஃப். பார்த்துக்குங்க. என் அன்புக்குரியவர்களே, ஏசாயா தீர்க்கதரிசி தன்னுடைய 8வது அதிகாரத்தின் 18வது வசனத்தில் சொல்லும்போது, நானும் கர்த்தர் எனக்கு தந்த பிள்ளைகளும் இஸ்ரவேலின் தேவனுக்கு அடையாளமாக இருக்கிறோம், அற்புதமாக இருக்கிறோம். சரியா? நம்ம எல்லாரும் கடவுளுடைய பிள்ளைகள். நம்முடைய ஆண்டவரை நம்ம மூலமாக இந்த உலகம் பார்க்கணும், இந்தியா பார்க்கணும், நம்ம வீட்டுக்கு பக்கத்து அக்கத்து வீட்டில் இருக்கணும். அருமையானவர்களே, பவுல் சபைகளுக்கெல்லாம் கடிதம் எழுதுறாரு. அவர் எழுதும்போது என்ன சொல்றாரு? குடும்ப வாழ்வை குறித்து அவர் மேன்மையாக வலியுறுத்தி அவர் எழுதும்போது, மனைவி இல்லையா லேடி, அவங்களுக்கு ஒரே வார்த்தை அர்த்தம் சொல்றாரு, நீங்கள் பயபக்தியோடு உங்கள் வீட்டில் கீழ்ப்படிந்திருங்கள்னு ஒரே வார்த்தை சொல்கிறாரு. ஆமாம், சப்மிஸ் your husband. ஆமாம், ஒரே வேர்டு, பயபக்தியோட உன் புருஷனுக்கு கீழ்ப்படிந்துரு. ஆனால் ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா என் அன்புக்குரியவர்களே, 11 விதமான கட்டளைகளை கொடுக்கிறார். அதில் பிரதான கட்டளை என்ன? கிறிஸ்து சபைக்கு அன்பு கூர்ந்து தம்மையே குடும்பத்துக்கு பலியாக கொடுத்தது போல ஒவ்வொரு குடும்பமும் கணவனானவர் அந்த குடும்பத்துக்காக தன்னையே தியாகம் பண்ண வேண்டும். ஆமாம், நிறைய குடும்பத்தில் நிறைய தலைவர்கள் அப்படிதான் இருக்காங்க. எந்தெந்த குடும்ப தலைவர் அவங்க சொந்த குடும்பத்துக்காக செலவு பண்ணுறாரோ, தியாகம் பண்ணுறாரோ, நிச்சயமாக அவர் ஒரு பெரிய ஆசீர்வாதமாகத்தான் இருப்பார். அது மாத்திரமல்ல, அந்த குடும்பம் ஒரு அழகு பெட்டகமாக இருக்கும் பார்த்துக்குங்க. என் அன்புக்குரியவர்களே, டாக்டர் சாமுவேல் கமலேசன் அண்ணனோட சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 40 ஆண்டு காலம் ஊழியம் செய்திருக்கிறேன். என் அன்புக்குரியவர்களே, அண்ணன் அடிக்கடி சொல்லக்கூடிய காரியம், தன் மனைவியோட வாக்குவாதம் பண்ணுவது, இரட்டை அர்த்தம் வரக்கூடிய விதத்தில் பேசுவது, தன் மனைவியை அடிக்கிறவன் லேகியோனுக்கு சமம் என்று சொல்லுகிறார். அந்த லேகியோன் தான் தன்னையே காயப்படுத்தி கொண்டிருந்தான் என்று பைபிள் எழுதியிருக்கு இல்லையா? என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய மனைவியை அடிக்கிறது, கெட்ட பேச்சு பேசுறது, ரெட்ட வார்த்தை பேசுறது, நம்மையே நாம் பேசிக்கொள்கிறோம் என்று அர்த்தம் இல்லையா? ஆகவே என் அன்புக்குரியவர்களே, வார்த்தைகளை வீட்டில் பேசும்போது மிகவும் கவனமாக நாம் பேச வேண்டும். அது மாத்திரமல்ல என் அன்புக்குரியவர்களே, எபேசியர் 5வது அதிகாரம் 32லேருந்து 33 வரைக்கும் சொல்லும்போது, அருமையானவர்களே, இது ஒரு பெரிய ரகசியம் அப்படின்னு சொல்லி பவுல் சொல்லிட்டு இந்த ரகசியத்தை பற்றி ஃபைனலாக அவர் என்ன சொல்றாரு? நீங்கள் ஒருவரில் ஒருவர் பூரணமாய் அன்பு கூறுங்கள். இல்லை, கொய்னோனியா லவ், மாயமற்றதாக உங்களுடைய லவ் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அருமையானவர்களே, மனைவியும் புருஷனிடத்துல பயபக்தியாக இருக்க வேண்டும். ஏனென்றால் என் அன்புக்குரியவர்களே, நீங்களும் நானும் தேவனின் சாயலாலே உருவாக்கப்பட்டவர்கள். இல்லை, உலகம் நான் கடவுளை பார்க்கணும்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்கு. உங்கள் குடும்பத்தின் மூலமாக தான் கடவுளை உலகம் பார்க்க முடியும். அப்படின்னா என் அன்பானவர்களே, நாம் குடும்பமாக தேவனுக்கு பிரியமானவராக தினம் தினம் இருக்க கர்த்தர் நிறைய உதவி செய்ய வேண்டும். பார்த்துக்குங்க. ஆமாம், இல்லற வாழ்க்கையில் அடிக்கடி இந்த குடும்ப ஐக்கியத்தை கட்டி காத்துக் கொள்வதற்கு சுருக்கமாக ஒரு 3 குறிப்பை சொல்கிறேன் பாருங்க. எந்த காரியமாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவியும் அதை மேலும் மேலும் வாக்குவாதம் பண்ணாதபடி, சரி இப்போ அதை விட்டுருவோம், கொஞ்சம் காலதாமதம் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி இந்த சரி சரின்ற வார்த்தை அடிக்கடி பேச பழகிட்டோம்னா ஒரு தோல்வியாக இருக்கலாம், புருஷனுக்கு வெளியே ஒரு தோல்வி ஏற்பட்டிருக்கலாம், தொழிலில் நஷ்டம் ஏற்பட்டிருக்கலாம். இப்போ ஏன் அதை பற்றி கவலைப்படுறீங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து உழைப்போம், முன்னேறி விடலாம் என்ற ஊக்க வார்த்தை அவருக்கு உலகத்தில் 1000 பேர் சொன்னாலும் சரி, நீங்கள் ஒரு ஆள் சொல்கிற வார்த்தை அப்படிப்பட்ட ஊக்கத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே தான் அடிக்கடி இல்லறத்தில் நம்ம பயன்படுத்த வேண்டிய ஒரு வார்த்தை சரி, அதை விட்டுருங்க, சரியா? இரண்டாவது என் அன்புக்குரியவர்களே, இல்லறத்தில் அடிக்கடி நம்ம பகிர்ந்து கொள்ள வேண்டிய வார்த்தை சாரி, அப்படி செய்திருக்க கூடாது, ஆமாம் நானும் கொஞ்சம் அவசரப்பட்டு பேசிட்டேன் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் உள்ளுக்குள்ளேயே ஃபீல் பண்ணி நீங்கள் இருந்தீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக இல்லறம் வந்து அனுதினமும் கட்டப்படும் பார்த்துக்குங்க. ஏன்னா காட்ஸ் கிஃப்ட் இல்லையா? ஒரு சாதாரண சம்பவம் இரண்டு பேருடைய பிரச்சனை அந்த வீட்டில் ஒரு எரிமலையாக மாறிடும் பார்த்துக்குங்க. ஆனால் அதற்கு பதிலாக அந்த நபர் என்ன சொல்லலாம், அம்மா என்னை மன்னிச்சிக்க, நீ காப்பி கொண்டு வந்த உடனே அதை நான் எடுத்து குடிச்சிருந்தேன்னா இப்போ பாப்பா கீழே கொட்டியிருக்க மாட்டான், என் மேலே விழுந்த தவறு தான் அப்படின்னு நினச்சிருந்தது பேசியிருந்தா அது எப்படி இருக்கும்னு யோசித்து பாருங்களேன். அதே சமயம் அந்த அம்மா என்ன சொல்லணும், ஆமாங்க நானும் கூட பார்த்தீங்கன்னா காப்பியை கொண்டு வந்து கீழே வச்சதுக்கு பதிலாக உங்கள் கையிலே கொடுத்துருந்தா நிச்சயமாக நீங்கள் குடிச்சிருந்திருப்பீங்க, இப்படி ஒரு காரியம் நடந்திருக்காது. என் அன்பானவர்களே, இல்லறம் என்பது தேவன் தந்த மாபெரும் கிஃப்ட் பார்த்துக்குங்க. இதை இப்படி ஒருவருக்கொருவர் அனுதினமும் மன்னிச்சு அனுசரித்து நீங்கள் கொண்டு போயிட்டீங்கன்னா உங்கள் வீடு நிச்சயமாக கோபுரம். உங்கள் வீட்டில் வளர்ந்து வருகிற பிள்ளைகள் they are great achiever இல்லையா? உங்களை நான் இந்த புதிய ஆண்டுக்குள்ளே போக போகிறீங்க, குடும்பமாக வெற்றி சிறக்க வாழ்த்துகிறேன். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். எங்கள் பரலோகத்தின் நல்ல தகப்பனே, இந்த வசனங்களை கேட்டுக்கொண்டிருந்த ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு ஒரு குடும்பத்தை தெரிந்து கொண்டீர். அந்த இல்லறம் தேவன் தந்த கிஃப்ட் என்பதை இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளோட பகிர்ந்து கொள்ளும்படி தேவன் தந்த வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். விதைத்த வார்த்தைகள் 30, 60, 100மாக ஒவ்வொரு வீட்டிலையும் அது தங்கியிருக்கட்டும். கணவன் மனைவி என்கிற இல்லறம் ஆசீர்வாதமாய் இருக்கட்டும். ஆண்டவரே, அந்த வீட்டில் வளர்ந்து வருகிற பிள்ளைகள் ஆசீர்வாதமாய் இருக்கட்டும். குடும்பங்களில் இருக்கக்கூடிய போராட்டங்கள், மன சிதைவுகள், ஏன் இந்த வாழ்க்கை என்று சொல்லி நொந்து போயிருக்கிறவர்கள் இன்றைக்கு இந்த வசனத்தை கேட்டார்களே, ஒரு புது வாழ்வை பெற்றுக்கொள்ளும்படி ஆண்டவரே உம்முடைய தயவை தருவீராக. நீர் அப்படியே செய்கிறதற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த விண்ணப்பத்தை கேட்கிறேன் பிதாவே, ஆமேன். நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய கடவுளின் அன்பும் பரிசுத்த ஆவியானோட நடத்துதல் பராமரிப்பு ஆசீர்வாதம் நம் அனைவரோடும் தங்கியிருப்பதாக. ஆமேன்.
இந்த மாபெரும் நற்செய்தி பணியில் ஒரு ஆதிவாசி குழந்தைய நீங்கள் 600 ரூபாய் கொடுத்து படிக்க வைக்கலாமே. உங்களால் இயன்ற தொகையை கொடுத்து ஒரு ஆலயங்கள் கட்டுவதற்கு தீர்மானம் எடுக்கலாமே. உங்களுடைய பங்குகள் என்ன?
எங்களுடைய ஊழியத்தை தாங்க நினைக்கிறவர்கள் எங்களுடைய வங்கி எண்ணை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். Nehemiah New Generation Partaker Movement, account number State Bank 42178020691, IFSC code SBIN0061767.